அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல இப்போ ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குது. பண்ணது யாருன்னா விஷ்ணுவுடைய தங்கச்சி வந்திருக்காங்களே, அவங்க தான் வந்து பண்ணியிருக்காங்க. வந்த உடனே அண்ணன்ட்ட வந்து சொல்கிறாங்க, நீ மாயா பூர்ணிமா விட்டு சேராத, அவங்கள அவாய்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா வந்து ரொம்பவே எகத்தாளமாக வந்து தங்கச்சிட்ட வந்து பூர்ணிமா சொல்லுவது, ஏங்க எப்போ பார்த்தாலும் உங்கள் அண்ணன் வந்து கேமு கேமுன்னே இருக்காருங்க, கொஞ்ச நேரம் கேம் பற்றி பேசினா கொஞ்ச நேரம் நார்மலாக இருந்தால் அப்படின்லாம் இல்லை, முழு நேரமும் கேமு கேமு கேமுன்னே இருக்காருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்ணிமா அவங்க தங்கச்சிட்ட சொல்ல, அவங்க தங்கச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்காங்க, எந்த வார்த்தை எதுவுமே பேசலை. ஏங்க அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, நீங்கள் அதை பற்றி சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு வந்து சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்தாங்க. உடனே நாங்கள் கேம் பற்றி மட்டுமா பேசுகிறோம், இல்லைங்க நாங்கள் கேம் பற்றியே பேசலைங்க, நானும் விஷ்ணு வந்து கேம் பற்றியே பேசலைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் கேம் பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கொடுத்து விட, நாங்கள் வந்து ஜென்ரலாக பேசுகிறது கூட பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இதாக தான் போயிருக்குதுங்க, கேமாக தான் போயிருக்கு போல இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி அது சொல்லிட்டு இருக்கும்போதே மாயா வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. என்னது நம்ம ரெண்டு பேரும் எப்போ கேம் பற்றி பேசணும், நம்ம ரெண்டு பேர்த்து அவங்க எப்போ சொன்னாங்க, உங்களை மட்டும் தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பாய், அது என்னமோ பூர்ணிமாவோட சேர்ந்து எந்த கேமுமே பிளான் பண்ணாத மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரொம்பவே வந்து கோவப்படுது மாயா பூர்ணிமாக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சண்டே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு டாப் ஃபைவ் வந்து யார் வருவா எல்லாம் பேசுவாங்க, இந்த வாரம் யார் வெளியே போவா எல்லாம் பேசுவாங்க, உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா பற்றி பேசுவாங்க, வீட்டில் நடக்கிற அர்ச்சனாவை பற்றி பேசுவாங்க, எல்லாத்த பற்றியும் பேசுவாங்க. எல்லாத்த பற்றியும் பேசி யார் யாரை பிளான் பண்ணணும், யார் யாரை வந்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பண்ணுறதுக்கு கோடு வேர்டெல்லாம் எடுத்து வச்சு எல்லா வேலையுமே திட்டம் போட்டு கேமுக்காக எல்லாமே பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இதுவரையும் பண்ண பிளான் பூரா கேமுக்காகன்னு சொல்லி கமல் சார்ட்டே சொல்லிச்சு இந்த மாயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கேமே பண்ணலங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து பூர்ணிமாவை கழட்டி விடுது. பூர்ணிமா பா அடிபடுறது யாருன்னா பூர்ணிமாங்கிறது இதுலேருந்து தெரியுதா? இதில் என்ன அப்படின்னா பூர்ணிமா வந்து அவங்க அப்படியே முறைச்சி பார்த்தாங்களே, உடனே பூர்ணிமா கேட்குது, என்னை அவங்க அடிச்சுடுவாங்க போல இருக்குது, என்னை அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லுது. ஆமாம், உன்னை மாதிரி ஒரு கேடு கெட்ட ஆள் இவ்வளோ நாள் எங்கள் அண்ணன் கூட இருந்து அந்த மாதிரி லவ்வு ஃபேக் லவ்வு அப்படின்னு சொல்லி பேசினாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி சரியான காண்டில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ம் அடிக்க மாட்டாங்க, சும்மா அந்த பார்வையிலே அடிக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த சம்பவம் பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். தரமான சம்பவம், பூர்ணிமாவுக்கு சரியான ஒரு நோஸ்கட்டு, அதே மாதிரி மாயாவுக்கும் ஒரு அருமையான நோஸ்கட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.